Vellanjar toss win. Choice court. சாப்பாடு உபயம் கொடுத்த கோட்டை அழகர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
நமக்கு மூன்றாம் பரிசு வழங்கிய சேதுரா குரூப்ஸ் அண்ட் கொம்பன் குரூப்ஸ் வருக வருக வரவேற்கிறோம்.
நமக்கு மூன்றாம் பரிசளித்த சேதுரா குரூப்ஸ் மற்றும் அன்பு குரூப்ஸ், கொம்பன் குரூப்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முதல் பரிசுக்கான கோப்பை வழங்கியவர் எஸ் ரமேஷ் பொலம்பட்டி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
Two or die third raid. எல்லாம் வந்துட்டீங்களா?
மகாராஜா மகாராஜா.
அதே சொல்லிட்டு எந்த டீமு? இழுப்புரா? துலுக்கம்பட்டியா? இது வெயிட் போட்டாச்சா?
வெள்ளாஞ்சார் ஒரு வெற்றி புள்ளிகள், மலையூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இழுப்புற எல்லாரும் வந்துட்டீங்களா?
இழுப்பூரா துலுக்கம்பட்டியா? இழுப்பூர் துலுக்கம்பட்டி ஒரு ஆள் இங்க கேப்டன் யாருண்ணே?
ஐயா வெயிட் யாருன்னு பார்த்து எப்படின்னு பார்த்துக்கோங்க. நீங்க அந்த வா ஏறுங்கப்பா.
முதல் பரிசுக்கான எட்டடி கோப்பை வழங்கிய எஸ் ரமேஷ் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ப்ரோ ப்ரோ இங்க வாங்க, சொல்றது கேளுங்க.
அண்ணே
வெயிட் போட்டா உள்ள ஒரு நிமிஷம் போட்டோ எடுக்கிறது. வெயிட் கரெக்டாக இருக்கா?
அண்ணே ப்ளூ கலர் பண்ணே, அவங்கள தள்ளி போய் அண்ணே தள்ளி போனேன்.
அடுத்து இழுப்பூர் இழுப்பூர்
இழுப்பூர் அடுத்து வேற யாருண்ணே?
வர்றாரு வர்றாரு வர்றாரு. சும்மா ஏறி நின்னு. நல்ல வைப்புற வெயிட்டு தான் வருது, ஏன் பயப்படுற? ஏன் நீ ஏறி நின்னியா? நீ ஏன் ஃபீல் பண்ற? ஓகேவா? ஏன் நீ பயந்து பயந்து நான் வேலை பார்க்குறிய?
லாலாண்ணே அங்கிட்டு
வெள்ளாஞ்சார் இரண்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
நல்லா இருக்கா வெயிட்டு?
இழுப்பூர் வேற யாருண்ணே? இழுப்பூர்
முடிஞ்சா அந்த கேப்டன் நீங்க கூப்பிடு. ப்ரோ. நீ இரு, அதை பார்க்கட்டு இவங்க எடுத்துட்டு ஒரு வழியா போனா போட்டோ. சரி போட்டோ எடுத்து வந்துரு.
நீ இழுப்பூரா?
ஏறு ஏறி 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 மணி இருறா.
இருடா மணி இருடா.
இழுப்புற ஒரு நாள் வருது.
அதுதான் செட் ஆகாது. ஐயோ முருகா ஓட்ட என்னடா சொன்னி?
வெள்ளாஞ்சார் இரண்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் ஐந்து வெற்றி புள்ளிகள். டூ ஆடை தேர்ட் ரைட்.
ரெண்டு காலையும் வைங்க, அதெல்லாம் செட் ஆகாது ப்ரோ. ஒரே சான்ஸ் எப்படி பண்ணியோ பண்ணிட்டு வா. வேற ரன்னிங் ஓடுறியா என்ன செய்ய தெரியாது.
வெள்ளாஞ்சார் இரண்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் ஏழு வெற்றி புள்ளிகள்.
ஓ ப்ரோ இங்க வாங்க ப்ரோ, வெயிட் இங்க வாயா. கழுத்துல இருக்கா இல்லையா? ஏய் கழுத்துல என்ன சேத்தனாச்சு? ஏன் கழுத்துல என்ன பண்ண வெயிட் நிக்கல? ஏய் முருகா, ஏய் நீ ஆளு உன்னைய பார்த்து கரெக்டா இங்க சேர கரெக்டா நீ செட் பண்ண லைன் பண்ணி வச்சு சொன்னா இல்லையா? ஏய் அது எங்கடா அவர் இடம் வைக்கலடா. அந்த கையில இருந்து ஒட்டி வச்சுட்டு வந்தாடா. அந்த கையில இருந்து ஒட்டிட்டு வந்திருக்காடா. ப்ரோ ப்ரோ இங்க வா ப்ரோ. ஏறு தேவையில்லாத வேலை வேணாம்.
எக்ஸ்ட்ரா நிக்கிறான்ல வெளியில போ, வெளியில பார்த்தா எக்ஸ்ட்ரா நிக்கிறான்ல.
ஏய் அதான்
நீங்க நின்னுதானே இப்ப இங்க பிரச்சனை. இப்ப நாளையில இருந்து நீட்டா போயிட்டு இருக்கு.
ப்ரோ இங்க ப்ரோ கோச்சிக்காதீங்க, வெளில போங்க. யோ காலை நல்லா ரெண்டு காலையும் கொண்டு வாயா. செக் பண்றது நான் செக் பண்றேன். அதெல்லாம் எது வேணாலும் பண்ணு. இங்க கழுத்துல திரும்ப வைக்காம நான் விடல. எங்க அவன் கழுத்துல எங்க இருக்கு? எங்க இருக்கு?
டூ ஆடை தேர்ட் ரைட்.
அந்த கையில இருந்து நான் ஒட்டு வச்சுட்டு இருக்காரு. நான் ஒட்டல, வரவே இல்லை. அது சரி ஏறு ஏறு.
வெள்ளாஞ்சார் மூன்று வெற்றி புள்ளிகள், மலையூர் ஏழு வெற்றி புள்ளிகள்.
வேலைக்கு ஆகல, அவ்வளவுதான். ஐயா ஒழுங்கா தான் பண்ணா. ஆனா அந்த ஆளு வந்து கையில மட்டும் அவர் போய் டச் பண்ணிட்டு அங்க போயிட்டு இருக்காரு. டீமை கிராஸ் பண்ணு, வேணாம் அது வேணாம், க்ளோஸ் பண்ணி விடு. சும்மா அது என்ன பிரார்த்தனை வேலை? அது என்ன அது?
ஏற்கனவே ஒரு ஆள் உள்ள நின்னு இப்ப வெளியில இருக்கான்.
வெள்ளாஞ்சார் ஐந்து வெற்றி புள்ளிகள், மலையூர் எட்டு வெற்றி புள்ளிகள். மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மலையூர்.
ப்ரோ செட் ஆகாதியா, இறங்கியா.
வெயிட் போடாத, எத்தனை வாட்டி போறீங்க வெயிட்?
டீம் அந்த டீமை கிராஸ் பண்ணி விடியாமா? யாரு?
மணி இல்லாம
டீம் ரெண்டு டீம் வந்து வெயிட் பண்றீங்க. இப்ப என்ன கோளாறு?
யாருமே பாக்குறது யாரு பாக்குறது?
மூணு பேரை லைன் பண்ணி உட்கார பார்த்து விளையாட வேண்டியது.
என்ன எதுக்கு நீங்க அப்ப ப்ராப்பரா பண்ணுங்க.
எதுக்கு நீங்க வெயிட் போடாம எதுக்கு சட்டம் அது பேச்சு இல்ல.
விளையாட மாட்டாங்க. நீங்க சொல்றீங்க, சொன்னாங்க ஏறிட்டேங்கன்னா சரி ஏறணும் ஏற்கனவே ஒரு ஆள் இப்ப எப்படி ஒண்ணும் இல்ல, வெயிட்ட போட்டு காமிங்க.
நான் எப்படி ப்ரோ பாப்பேன்? நான் பார்க்காம நான் பார்க்காம இருந்தேன் ப்ரோ. ஏன்டா உள்ள வெயிட் போட்டீங்க நீங்க?
நீங்க வெயிட் போடுங்க, நீங்க போட்டு நிப்பாட்டுங்க. இதுல
ஏய், நீங்க எல்லாம் வெளில போங்க. யார விளையாடுறாங்க? கேப்டன் யாரு? ஆப்போனன்ட் கேப்டன் என்ன பாத்தியா கணேசா?
அவர் போடவே இல்ல வெயிட். ரெண்டு ஆளு போடல, ரெண்டு ஆளு
போடவே இல்லையா? ரெண்டு ஆளு ரெண்டு ஆளு ஐயா. ஒரு ஆளு மாறி போனாங்க வெளியே கனெக்ட் பண்ண
நீங்க அங்க இவன் தான் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
திரும்ப எல்லா டீமும்
வெள்ளஞ்சார் ஆறு வெற்றி புள்ளிகள், மலையூர் எட்டு வெற்றி புள்ளிகள்.
ப்ரோ உங்க டீம் அம்பையர் மட்டும் இங்க நிக்கிற பாக்கி எல்லாம் வெளில நின்னுங்க ப்ரோ. கூப்பிடு வெளில நின்னுங்க, கூப்பிடு.
ஏய் நீங்க பாத்தீங்க கும்பல் படம்.
ப்ரோ உங்க டீம் அது கூப்பிடுற வெளில நின்னுங்க கோச்.
அப்புறம் ஏன் அந்த வேலை பாக்குறீங்க?
நீங்க ஏன்
அவங்கள்ட்ட கேளுங்க, யார் யார் போட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க, ரெண்டு பேருமே ஏறிட்டாங்க. ஓகேவா? இருங்கண்ணே, நான் சொல்றது முதல்ல கேளுங்கண்ணே. நீங்க ரூல்ஸ் படி உள்ள காரங்க தான் நீங்க கிராஸ் பண்ணுங்க. நாங்களே டீசெண்டா வெளில போயிருவோம், ஓகேவா? அவர் தான் இறங்கல.
ரெண்டு பேரும் அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க வெளில போக சொல்லிட்டாங்க.
கல்லுப்பட்டி ஆறு வெள்ளஞ்சார் ஆறு வெற்றி புள்ளிகள், மலையூர் எட்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மலையூர்.
ஏன்டா அந்த வேலை பாக்குறீங்க? என்னடா இப்படி விளையாண்டு என்ன
அது ஓகேயா? ஏன் இந்த பாக்குறியா?
ஏய் இங்கடா, நான் என்ன சாப்பிட்டு வரவங்கள ஏன் நீங்க
கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. இது மாதிரி பண்ணா எனக்கு என்ன தெரியும்?
ஏய், கேட்ட ஓகே. நான் பார்த்தேன் சொன்னேன், நானே பார்த்து சொன்னேன் அவரை. ஏன் இந்த வேலை பாக்குறீங்க?
இங்க கும்பல் போடாதீங்க.
மத்த ஆளு மத்த ஆளு எல்லாம் வெளியில போங்கய்யா.
ஒரு ஆளா விட்டு பண்றது.
தல, ஒவ்வொரு ஆளா நீட்டா தான் தல போயிட்டு இருக்குது. காலையில இருந்து ஒரு டீம் கூட இது மாதிரி பண்ணல இந்த வேலை. வெயிட்டே போடாம ரெண்டு ஆள் உள்ள போய் ஒரு கையில குத்துனா
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம், ஐந்து நிமிடம்.
இப்ப எனக்கு குத்துனா நான் இப்ப உன் கையில ஒட்டி விட்டு அந்த ஆள் உள்ள போய் நிக்குது.
ஏய் செல்வம், உங்க எல்லாத்தையும் உள்ள மூளை போச்சு. யார் யார் போனாங்க? ஒரு சான்ஸ் தானே உங்களுக்கு. ஏய் ஏறா செல்வம்.
டயரை கட்டுறா, டேய் சாக்ஸ் போடுடா. ஏய் நாராஸ் எவ்வளோ? ஏய் ஆளு நம்ம ஆள் அங்கிட்டு வெளியில போ. நம்ம ஆள் அங்க
Two or die, third right.
ஒரு
சிறப்பான புள்ளி.
அவசரம்லாம் பண்ண வேணாம்.
Two or die, third right.
அவங்க அந்த வேலை பார்த்தா அது யாரு பிடிக்க போறது?
நான் தான் பார்த்து பிடிச்சேன். அவர் அவர் மேல தப்பு.
அவங்க போட்டாங்க. அவங்க போட்டாங்க. அம்பேரை கூப்பிட்டு
அங்க பாருங்க, ஆளை பாருங்க.
இப்ப அவங்க வரட்டும், நீங்க துலுக்கம்பட்டி.
வெள்ளாஞ்சார் ஆறு வெற்றி புள்ளிகள், மலையூர் பத்து வெற்றி புள்ளிகள்.
நீங்க துலுக்கம்பட்டி வாங்க, வெயிட் போடுங்க. ஏய், இந்த ஆளை இங்கிட்டு நிப்பாட்டு. ஏய், வெளியில போடா, வெளியில போடா.
நல்லா வைங்க ப்ரோ.
நல்லா உள்ள வையா.
வெள்ளாஞ்சார் எட்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் பத்து வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மலையூர்.
ஏய், தண்ணி கேட்டா போறோம்.
அந்த காலை நல்லா வைனே.
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடங்கள். வெள்ளாஞ்சார் எட்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் பத்து வெற்றி புள்ளிகள். இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மலையூர்.
அங்கே கிடங்க, அங்கே அங்கே கிடங்க, அங்கே கிடங்க.
Vellanjar two time out over.
எல்லாம் கரெக்டா.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, விடு. விடுடா டேய். விடுடா, அது அவங்க அப்படி பண்ணிருக்காங்க.
நல்லா
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். வெள்ளாஞ்சார் எட்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் பத்து வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மலையூர்.
ஓகே ஓகே விடு. இல்ல எங்க மேல எங்களுக்கு டவுட் இருந்து போட சொன்னாங்க. உங்க டீம் அதுல போய் போட்டாடா அந்த
டூ ஆடை தேர்ட் ரைட்.
ஏய் தண்ணி கொடுங்க.
இந்த துலுக்கம்பட்டியை போட்டா எடுத்து விட, அவ்வளவுதானே? நீங்க எந்த ஊருண்ணே? ரைட்டு ரைட்டு போட்டாடா.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. கேப்டன் மட்டும் பேசுங்கப்பா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. கேப்டன் மட்டும் பேசுங்க, வேற யாரும் பேசாதீங்க. பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஏய் அங்கிட்டு போங்கடா. ஏய் அத போட்டோ எடுக்கிற வேலையை முடிச்சு விடுறா.
டூ ஆடை தேர்ட் ரைட். வெள்ளாஞ்சார் எட்டு வெற்றி புள்ளிகள், மலையூர் பதினோரு வெற்றி புள்ளிகள். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். பிளேயரை கைங்க ப்ரோ. வெள்ளாஞ்சார் பத்து வெற்றி புள்ளிகள், மலையூர் பதினோரு வெற்றி புள்ளிகள்.
ரெண்டு மூணு தான் இருக்கு.
சிறப்பான ஆட்டம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் மலையூர் அணி வெற்றி பெற்றது. வெள்ளாஞ்சார் அணியின் கேப்டன் விழாமணிக்கு.